الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام الأتمان الأكملان الأطهران على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد النبي الكريم وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيقول الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல நாயன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகிலே சத்தியத்தை நிலைநாட்ட வந்த நபிமார்களில் இறுதியாக வந்துதித்த எம் உயிரிலும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடந்த எடுத்து நடக்கக்கூடிய அத்துணை நல்லடியார்கள் மீதிலும் சாந்தி சமாதானம் என்னென்னும் நிலவட்டும். உயர்ந்த நீயத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலக வாழ்க்கையில் எவ்விடயங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கு ஏவிருக்கிறானோ அவ்விடயங்களை எடுத்து நடக்குமாறும், எதை தவிர்ந்து விலகி நடக்குமாறு நம்மை விலக்கி இருக்கிறானோ தடுத்திருக்கிறானோ அவ்விடயங்களை தவிர்ந்து நடக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியச் செய்து கொள்கின்றேன். ஃபத்தகுல்லா. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, புனிதமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சத்தியம் செய்யக்கூடிய கடைசி நாள்ல நாங்கள் வீற்றிருக்கிறோம். இன்றையோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்யக்கூடிய அந்த நாள் இன்றைய இரவோட முடிந்து விட்டது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, பொதுவாக நாங்க ஒரு விடயத்துக்கு சத்தியம் செய்யறதாக இருந்தால் யாரோட சரி பேசுறதுக்கு பேசக்கூடிய நேரத்துல ஒன்றை கன்ஃபார்ம் பண்றோம். இல்ல இப்படித்தான், உண்மையில இப்படித்தான், வல்லாஹி இப்படித்தான், தல்லாஹி இப்படித்தான், ஒன்றை கன்ஃபார்ம் பண்றதுக்கு நாங்க ஒரு விஷயத்த சொல்லி நாங்க கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் சத்தியம் பண்ணுவோம். ஏன்? அதை உறுதிப்படுத்துறதுக்கு. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அதாவது இந்த யமீன் சத்தியம் செய்யறது சம்பந்தமாக ஃபுகஹாக்கள் கிதாபுகள்ல தனி பாடம் பேசிக்கிறாங்க. யாருட மேல சத்தியம் செய்யணும் நாங்க விளங்கி கொள்ளணும். அல்லாஹ்ட மேலையும் அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள மேலையும் அல்லாஹ்ட குதிரத் அல்லாஹ்வுடைய இரக்கத்தின் மேல இப்படித்தான் சத்தியம் செய்யணுமே தவிர, இன்னைக்கு அநேகமானவங்க உம்மட மேல சத்தியம் செய்யறது, வாப்பட மேல சத்தியம் செய்யறது, பிறந்த புள்ளிட மேல சத்தியம் செய்யறது, இது இஸ்லாத்துல ஹராமாக்கப்பட்ட ஒரு விஷயம். சிலவங்க ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்றதுக்கு என்ன சொல்லுவாங்க, தின்னக்கூடிய நேரத்துல நான் சொல்றது பொய் என்றா நான் திங்கிற சாப்பாடு நஞ்சா போகட்டும். இப்படி எல்லாம் எந்த தீனுல் இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டிக்கு. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, 20க்கும் மேற்பட்ட நேரங்களுக்கு துஆ கபூலாகிற நேரங்கள். அந்த நேரத்துல நீங்க இந்த வார்த்தையை சொல்லிட்டா திண்ட உடனே மௌத்தா போய்த்துடுவீங்க. அதனால இப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்யறதுக்கு சொல்லல. வல்லாஹி பில்லாஹி வரப்பில் கஅபா தல்லாஹி, இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன குதிரத்தின் மேல அவன் மேல சத்தியம் செய்யுங்க. ஈமான் உள்ளவங்களாக இருந்தால் அல்லாஹ்வே சாட்சியாக்கிட்டாங்க, அதை நம்பிட்டு போவாங்க. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, உலகத்துல யாரையும் எதாலையும் திருப்திப்படுத்தலா, ஒன்றே உண்டால மட்டும் தான் திருப்திப்படுத்தலும். எது? சாப்பாடுல மட்டும் தான். போதும் என்று ஒரு மனுஷன் சொல்றேன்டா சாப்பாடு மட்டும் தான். அது இல்லாம வேற எதை கொடுத்தாலும் மனைவிமாருக்கோ பிள்ளைகளுக்கோ நீங்க பழகக்கூடிய நண்பர்களுக்கோ நீங்க என்னத்தை நல்லத்தை செஞ்சாலும் குறை காணத்தான் செய்வாங்க. அது மனிதருடைய இயல்பு. உலகத்துல போதும் என்று சொல்ற ஒரே உண்டு சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ் போதும், இதுக்கு அங்கன திங்கேலா. மேலாண் சகோதரர்களே, அதனால யாரையும் திருப்திப்படுத்தலா, நபிமார்களுக்கே திருப்திப்படுத்தலாம போச்சு. நபிமார்களுக்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்த சிறந்தவர்கள். அதனால் அன்பான இஸ்லாமிய உறவுகளே, நாங்க சத்தியம் செய்யறேன்னு சொன்னா அல்லாஹ்வோட மேல, அல்லாஹ்வோட சிஃபாத்களோட மேல தான் சத்தியம் செய்வதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில படைப்பினங்கள் மேல சத்தியம் செய்கிறார். அதுல ஒன்று தான் வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷர், அதாவது 10 இரவுகள். அந்த கடைசி இரவு இன்றையோட முடிஞ்சிட்டு. அதனால இன்றைக்கு அமல் செய்யறது, இன்றைக்கு திக்ர் செய்யறது, இன்றைக்கு துஆ கேட்கிறது, இன்றைக்கு தொழுகிறது ஜிஹாத் செய்யறதை விட சிறந்தது. ஜிஹாத் செய்யறதை விட சிறந்தது. அதனால இன்றையுடைய நாள்ல அதாவது பாவங்கள்லயோ பொழுதுபோக்குகள்லயோ கழிக்காம அமல்கள்ல கழிங்க. ஜிஹாத் செய்யறதை விட சிறந்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவார். ஒரு முஜாஹிதுக்கு சுவர்க்கத்தில ஜிஹாத் செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ் 100 அந்தஸ்துகளை வச்சிருக்கிறார். அதுல ஒரு அந்தஸ்து எப்படி என்று சொன்னா, வானத்துக்கும் ஒரு அந்தஸ்துடைய தூரம் வானத்துக்கும் பூமிக்கும் இடப்பட்ட தூரம். அவ்வளவு ஜிஹாத்க்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதை விட சிறந்தது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் இந்த 10 நாட்களும் எவ்வளவு கண்ணியமானது அன்பான இஸ்லாமிய உறவுகளே. அதனால இன்றைய தினத்தை அமல்கள்ல கழிக்கிறதோட, துஆ கேட்கிறதோட, அதே போல இன்றைக்கு அநேகமான உலகத்தில் இருக்கக்கூடிய ஹஜ்ஜாஜிகள் அல்ஹம்துலில்லாஹ் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹஜ்ஜாஜிகள் இந்த முறை ஹஜ் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு புனிதமான இல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத்துக்கு முன்னால அந்த காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்பராவை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இந்த காபத்துல்லா என்றது அல்லாஹ் தஆலா உலகத்தை படைக்கிறதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாலே படைச்சிட்டார். 2000 வருஷத்துக்கு முன்னாலே படைச்சிட்டான். படைச்சிட்டு தான் பூமியை விரிச்சான். எப்படி என்று சொன்னா, காபத்துல்லாவுக்கு கிட்டத்தட்ட 30-40 பேர்கள் இருக்குது. அதுல ஒன்று தான் உம்முல் குரா.
கிராமங்களுடைய தாய். எங்கட உம்மாக்கு நாங்க ஏன் உம்மா என்று சொல்றோம்? உம்மாவின் மூலமாக அல்லாஹ் தஆலா எங்களை வெளியாக்கிக்கிறான். அவர்கள் தன் அடிப்படை. அதே போல முழு உலகத்துடைய பூமிக்கு அடிப்படை இந்த காபத்துல்லா. இதனால தான் 2002க்கு முன்னால உலகத்துல பல ஆய்வுகள் மேற்கொண்டாங்க. உலகத்தை மெஷர் பண்ணி பார்த்தாங்க. எப்படி உலகத்துல நடு சென்டர் எது, நடு மத்திய பகுதி எது? அன்பான் இஸ்லாமிய உறவுகளே, கடைசிக்கு 2002க்கு பின்னால முடிவுக்கு வராங்க, முழு உலகத்துடைய நடுப்பகுதி காபத்துல்லா. சுபஹானல்லாஹ், முழு உலகத்தை மெஷர் பண்ணிட்டு கடைசியாக வந்த ஆய்வு. இன்னைக்கு நீங்க இன்டர்நெட்ல போனேன்னு சொன்னா நிறைய ஆய்வுகள் இது சம்பந்தமா நிறைய ரிசர்ச்கள் இருக்குது. அன்பான் இஸ்லாமிய உறவுகளே, அது மட்டுமல்ல பல சிறப்புகள் அந்த காபத்துல்லாஹ் பேத்து தொழுகிறது. 1,00,000 தொழுக ஒரு யாருக்காலும் தொலைல்மா வாழ்க்கையில 1,00,000 தொழுக ஒரே நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தொழுகைக்கு 1,00,000 தொழுகையுடைய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறார். இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, எந்த அளவுக்கு என்றா சுப்ஹானல்லாஹ் சொன்னாலும் 1,00,000 சுப்ஹானல்லாஹ் சொன்ன நன்மை அல்லாஹ் கொடுப்பார். இவ்வளவு சிறப்பு மிக்க அந்த பூமி. அது மட்டுமல்ல, தஜ்ஜாலுக்கு நுழைய இயலாது. நாங்க வெட்ட வழியில சிறுநீர் கழிக்கிறோம் அல்லது மலம் கழிக்கிறோம். காபத்துல்லா முன்னோக்கம் மேலா பின்னோக்கம் மேலா இது ஹராமாக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய மிகவும் புனிதமான தண்ணீர் தான் ஜம்ஜம்முடைய தண்ணீர். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, 5000 வருஷத்தையும் தாண்டி வரலாறுகள்ல இன்னைக்கு எத்தனையோ ஊற்றுகள், நதிகள், கடல்கள் வத்தி போய்க்கு. ஆனா ஜம்ஜம் வத்தின வரலாறே கிடையாது. ஜம்ஜம் அந்த கிணறு வத்தின வரலாறே கிடையாது. கிட்டத்தட்ட 25 மீட்டர் தூரமும் 35 மீட்டர் ஆழமும் ஒரு நிமிஷத்துக்கு 1000க்கும் மேற்பட்ட லீட்டர்கள் பம்ப் பண்ணப்படுது. அவ்வளவு சிறப்பானது. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் தன்னுடைய நோய் சோமாகணும் என்ன நியத்துல குடிக்கிறாங்களோ அல்லாஹ் நோயை குணப்படுத்துவான். யார் எந்தெந்த நல்ல நியத்துல குடிக்கிறாங்களோ அந்த நியத்தை அல்லாஹ் கபூல் செய்வான் என்பதாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வாப்பா முஹம்மது இப்னு அலி இப்னு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவங்க ஒரு முஹத்திஸ். இவங்க என்ன செய்யறாங்க, ஹஜ்ஜுக்காக போய்க்கிறாங்க. கிட்ட காபத்துல்லாஹ்வுக்கு கிட்ட இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இரவுடைய நேரம், ஹஜ்ஜாஜிகள் அங்க உறங்கி கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் சஃப்புகளை பிடிச்சு கொண்டு இந்த நேரத்துல இவங்களுக்கு சிறுநீர் கழிக்கணும், யூரின் கழிக்க தேவை ஏற்படுது. இப்ப பாக்குறாங்க ரெண்டு விஷயம். ஒன்று, ஹஜ்ஜாஜிகளுடைய காலை மிரிச்சிட்டு போகணும், சிறுநீர் கழிக்கிறேன்டா வெளியே. ரெண்டாவது, இந்த இடத்தை விட்டுட்டா, முன் சஃப்ப விட்டுட்டா எனக்கு மறுபடியும் கிடைக்காது என்று யோசிச்சுட்டு உடனே இந்த ஹதீஸ் நினைவுக்கு வருது. யாரு ஜம்ஜம் தண்ணிய எந்த நீயத்தோடு குடிக்கிறாங்களோ அந்த நீயத்தை அல்லாஹ் கபூல் செய்வான். உடனே என்ன செய்யறாங்க, யாராவது யூரின் போவைக்கு நேரத்துல, சிறுநீர் அதாவது உண்டாயிக்கிற நேரத்துல யாராலும் அதுக்கு மேல தண்ணீர் குடிப்போமா? யாரும் தண்ணி குடிக்க மாட்டோம். ஏன்? அது இன்னும் பாரமாகிடும். ஆனால் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி வாப்பா இந்த ஹதீஸை யக்கீன் கொண்டு என்ன செய்யறாங்க என்றா, ஜம்ஜம் தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. உடனே அந்த பாரம் அப்படியே இல்லாம போகுது. இரவு நேரம் குடிக்கிறாங்க, சுப வரைக்கும் சிறுநீர் கழிக்கிறதுக்கு தேவையே ஏற்படல. இப்னு ஹுசைமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய அறிஞர், 140க்கும் மேற்பட்ட கிதாபுகள் எழுதினவர். இவர்கிட்ட கேட்கப்படுது, மின் ஐன ஊதித்தல் இவ்வளவு பெரிய அறிவை அல்லாஹ் அவங்களுக்கு எப்படி தந்தான்? அவங்க சொல்றாங்க, ஒவ்வொரு முறையும் ஜம்ஜம் தண்ணி குடிக்கக்கூடிய நேரத்துல எனக்கு அல்லாஹ் மிகப்பெரிய இல்ம தரோணும் என்ற நியத்துல குடிச்சேன், அல்லாஹ் இவ்வளவு பெரிய இல்ம தந்திருக்கிறான் என்று சொல்றாங்க. அதனால அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, உங்களோட பிள்ளைகளுக்கும் அந்த நல்ல நியத்துக்களை சொல்லி இந்த ஜம்ஜம் தண்ணியை கொடுங்க. அது மட்டுமல்ல, எங்களுக்கு தெரியும், அதாவது ஜப்பான் நாட்டை சேர்ந்த சயின்டிஸ்ட் மசாரு இமட்டோ என்று சொல்லக்கூடியவர், நீங்க வந்து அதாவது யூடியூப்ல இவருடைய 18 நிமிஷம் 22 நிமிஷம் இவருடைய ஜம்ஜம் தண்ணியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. நீங்க போய் ஜம்ஜம் வாட்டர் என்று சொல்லி நீங்க அதாவது மசாரோ இமட்டோ என்று சொல்லக்கூடிய சயின்டிஸ்ட், இவர் இஸ்லாத்துக்கு வரல, மௌத்தா போனாரு. ஆனாலும் உலகத்துக்கு சில உண்மைகளை சொன்னாரு. இவருடைய மிகப்பெரிய ஒரு ரிசர்ச் தான் the hidden message in the water, வாட்டர்ல மறைந்து இருக்கக்கூடிய மெசேஜஸ், செய்திகள். மேலாண் சகோதரர்களே, எப்படி என்று சொன்னா, இவர் முழு ஆய்வும் வாட்டர், தண்ணியை பத்தி தான். இவர் உலகத்துல இன்றைக்கு ரெண்டு கருத்து இருக்குது. நாங்க ஈமான் கொண்ட நாங்க உலகத்தில் ஆக சிறந்த தண்ணி ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஜம்ஜம் தண்ணி தான். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இன்னும் சில குஃபார்கள் சொல்றாங்க, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஊற்றை காட்டுறாங்க, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஊற்று இதுதான் மிகப்பெரிய சிறந்த தண்ணி என்று சொல்லி. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, பிரான்சுடைய தண்ணியையும் ஜம்ஜம் தண்ணியையும் எடுத்து இவர் ரிசர்ச் பண்ணிட்டு சொல்றாரு, உலகத்திலேயே ஜம்ஜம போல பியோவான மிகவும் பரிசுத்தமான தண்ணி வேற எதுவும் கிடையாது, வேற எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு என்று அவர் சொல்றாரு, தண்ணில ஒரு மனுஷன் எப்படி கவலையை உணர்றானோ, சந்தோஷத்தை உணர்றானோ, உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்குதோ, தண்ணிக்கும் உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்குது. மேலான சகோதரர்களே, இத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 1400 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டான். எப்படி அல்லாஹ் தஆலா சொல்றான், துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸப்உ வல் அர்து வமன் ஃபீஹின்ன. முழு உலகத்தில் இருக்கக்கூடிய வானம் பூமி தண்ணி உட்பட தண்ணியும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுது, தண்ணியும் அல்லாஹ் தஸ்பீஹ் செய்து, அதுக்கும் உணர்வுகள் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இவர் இன்னொரு விஷயத்தை சொல்றார். எப்படி என்றால், முஸ்லிம்கள் இந்த நேம் ஆஃப் அல்லாஹ் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி தண்ணியை குடிக்கக்கூடிய நேரத்துல தண்ணியில ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுது. சுபஹானல்லாஹ். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறையை பார்த்தா பிஸ்மில்லா சொல்லி குடிப்பாங்க, குடிச்சு முடிஞ்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க. 3 முடக்குல குடிப்பாங்க. உடனே மிருகங்கள் குடிக்கிற மாதிரி மடமடன்னு குடிக்க வானாம், லிவரை பாதிக்கும். இது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த ஒரு சுன்னத். 3 முடக்குல குடிக்கணும், பிஸ்மில்லா சொல்லுங்க, கடைசியில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. அதே போல அன்பா இஸ்லாமியர்களே, இப்படி பல சிறப்புகள் கொண்ட இந்த பைத்துல்லா அனைத்து நபிமார்களும் ஹஜ் செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா அதுக்கு மேலால பைத்துல் மஅமூரை வச்சிருக்கிறான். அந்த காபத்துல்லாவை இடிக்க வந்தவர்களை ஹாதிசத்துல் ஃபீல், யானை படையுடைய வரலாறு எங்களுக்கு தெரியும், அல்லாஹ் அழிச்சே போட்டான். அன்பா இஸ்லாமியர்களே, அது மட்டுமல்ல, 3 பேர் அல்லாஹ்வோட பாதுகாப்புல இருக்கிறாங்க. 3 பேர். இந்த 3 பேரும் எந்த பயணத்தை முதலாவது யாரு வீட்டுல இருந்து பள்ளி வாசலுக்கு வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு போற வரைக்கும் அல்லாஹ்வோட பாதுகாப்புல இருப்பாங்க.
ரெண்டாவது, யாரு ஜிஹாதுக்காக வெளியாகிறாங்களோ அவங்க ஷஹீதானா அவங்களுக்கு சுவர்க்கம் கொடுக்கப்படும், அல்லது வீட்டுக்கு திரும்பி வரும் வரைக்கும் அல்லாஹ்வோட பாதுகாப்புல இருக்கிறாங்க. மூணாவது, யார் ஹஜ்ஜிக்காக வெளியாகிறாங்களோ அவங்க வீட்டுக்கு வரும் வரைக்கும் அல்லாஹ்வோட பாதுகாப்புல இருக்கிறாங்க. அதாவது முஹத்திசீன்கள் சொல்றாங்க, பள்ளிக்கு வந்து தொலை வந்தவரும் அதே போல ஜிஹாதுக்கு போனவரும் ஹஜ்ஜிக்கு போனவரும் திரும்பி வரும் வரைக்கும் அந்த இடையில மௌத்தா போனா மலக்குமார்களோட கஃன் துணிய சுவர்க்கத்திலிருந்து அல்லாஹ் அனுப்பி அவங்களை கண்ணியப்படுத்தி உயிரெடுப்பார். அதனால பள்ளி வாசலுக்கு வாங்க, ஹஜ்ஜிக்கு மட்டுமல்ல பள்ளி வாசலுக்கு வந்து போற நேரமும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு அவனுடைய பாதுகாப்பை தருவான். எந்த அளவுக்கு இந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அரஃபால இருக்கிறாங்க, ஒருத்தர் தன்னுடைய ஒட்டகத்திலிருந்து அப்படியே விழுந்து அதே இடத்துல மௌத்தா போறாரு. இந்த நேரத்துல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவரை அதாவது கஃன் செய்யுங்க, ஆனா தலையை மூடவானாம், அதே போல அத்தரை பூசவானாம். ஏன் ஒரு இஹ்ராம் கெட்டினவருக்கு தலையை மறைக்கல, அத்தர் பூசையலா. அன்பான இஸ்லாமியர்களே சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபைன்னஹு யுபஅஸ் யௌமல் கியாமத் முலப்பியா, அப்படியே அடக்கம் செய்யுங்க. ஏனென்ற கியாமத் நாள்ல லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ன தல்பியாவை சொன்னவாறே அல்லாஹ் தலைவரை கியாமத் நாள்ல எழுப்பாட்டுவார். ஆனால் அன்பான இஸ்லாமிய உறவுகளே, பள்ளிக்கு வருவோம், ஹஜ் செய்ய நியத்து வைப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக மிகப்பெரிய நன்மைகளை தருவான். அதே போல எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அமல் தான் இன்றைக்கும் நாங்க நாளைக்கு நாளன்றைக்கு போன்ற நாட்கள்ல நாங்க செய்யக்கூடிய அமல் தான் எங்களுக்கு தெரியும். உதுஹியா கொடுக்க இருக்கிறோம். இதை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக் கொள்கிறேன். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 86 வயசு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கிடைக்க கொள்ள 86 வயசு. சாதாரணமாக சொல்றேன்டா, பொதுவாக சொல்றேன், ஒருத்தருக்கு புள்ள இல்லாம வருஷ கணக்குக்கு போற புள்ள கிடைச்சா எப்படி ஒரு சந்தோஷம், எவ்வளவு ஒரு சந்தோஷம். மேலாண் சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் தானே, கஸ்ஸால நடக்கக்கூடிய போர் 8 மாசமும் கிட்டத்தட்ட 16 நாட்களும் இண்டையோட இன்னமும் போர் முடிவுக்கு வரல. என்ன சொல்ல வாரேன் என்றா, இந்த புள்ள சப்ஜெக்ட் நினைவு வந்ததுனால சொல்றேன். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, போன மாசம் ஒரு தாய் கிட்டத்தட்ட 9 வருஷம் புள்ள இல்லாம இருந்து 9 வருஷத்துக்கு பின்னால ரெட்ட குழந்தை கிடைக்குது. பெண் ரெட்ட குழந்தை. இந்த ரெண்டு குழந்தையையும் அரவணைச்சு பால் குடிக்கக்கூடிய நேரத்திலே மிசைலால தாக்கப்பட்டு ஷஹீதாவுறாங்க. 9 வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ள, சுபஹானல்லாஹ், சுவர்க்கத்துல இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாங்க அவனுக்கு நன்றி செலுத்தணும். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ப குழந்தை கிடைக்குது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 13 வயசு. இந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா கனவுல அறிவிக்கிறான், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுக்கிற மாதிரி. நபிமார்களுடைய கனவு வஹியானது. வஹி அல்லாஹ் தஆலா வஹிய கனவுலையும் அல்லாஹ் தஆலா அறிவிப்பார். இது சம்பந்தமாக குர்ஆன் சுன்னால பேசுகிறார். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இந்த நேரத்தில் தன்னுடைய மகன்கிட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் 13 வயசு, எவ்வளவு பெரிய ஒரு ஈமான் ஆகிக்கும் சொல்றாங்க, யா அபத்தி இஃப்அல் மா துஅமர், நீங்க உங்களுக்கு அல்லாஹ் என்ன ஏவினானோ அதமா செய்யுங்க, நான் என்ன அருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஈமான ஐக்கியம். மேலாண் சகோதரர்களே, நீண்ட சரித்திரம் நேரம் போயிட்டு இந்த நேரத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுக்கிறதுக்கு கூட்டி போறாங்க. 3 இடத்துல ஷைத்தான் குறுக்கிட்டான், 3 இடத்துல கல்லால் அடிக்கிறாங்க. அதுக்கு பின்னால இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாப்பாவை பார்த்து சொல்றாங்க, யா அபத்தி, வாப்பாவே, ஏண்ட அதாவது கத்தி வஜ்ஹி பிஹிமார், ஒரு முந்தானை எடுத்து என்ன மோத்த மூடிக்கோங்க, என்ன காலையும் கையையும் கெட்டுங்க. ஏன்னு சொன்னா என்ன மோத்த திறந்து அறுக்கக்கூடிய நேரத்துல சில நேரம் இறக்கப்பட்டு என்ன அறுக்காம விட்டுருவீங்க. 13 வயசுல எவ்வளவு பெரிய ஈமான் சகோதரர்கள். எத்தனை பேருக்கு இந்த சம்பவங்களை நாங்க சொல்லி கொடுத்திருக்கிறோம் எங்களோட பிள்ளைகளுக்கு. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இந்த நேரத்தில் அறுக்கிறாங்க. நீண்ட சரித்திரம், கத்தி அறுப்படல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹி அறிவிக்கிறான், வனாதீனாஹு ஐயா இப்ராஹிம், ஏ இப்ராஹிமே அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், கத் சத்தக்த ருயா, நீங்க கனவை உண்மைப்படுத்திட்டீங்க. இப்ப அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துக்கு என்ன செய்யறான் என்று சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க, கொழுத்த வெள்ள ஆட்ட சுவர்க்கத்திலிருந்து அல்லாஹ் தஆலா இம்போர்ட் பண்றான். சுவர்க்கத்திலிருந்து மிஸ்ஸாவி உண்மையில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுத்திருந்தா எங்கள ஒவ்வொருத்தரும் மூத்த புள்ளே பலி கொடுக்க வந்திருக்கும். அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய இரக்கம் உள்ளவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆட்டை இறக்குறான், அதுக்கு பின்னால அறுக்கிறாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த சுன்னத்தை நாங்க எல்லோரும் செய்ய அதாவது போறோம். அதே போல இந்த நாட்டுல மாடு என்பது ஒரு கடவுளாக வணங்கப்படக்கூடியது. இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் முடிச்சு கொள்கிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அதனால ஒழுக்கங்களை பேணி நாங்க எல்லாம் அதனுடைய ஷுரூத் கண்டிஷன் எல்லாம் பார்த்து தான் நாங்க என்ன செஞ்சிருப்போம், இந்த மாடையும் ஆடையும் சாய்ஸ் பண்ணிப்போம். அதனால அறுக்கக்கூடிய நேரத்துல பிஸ்மில்லா சொல்லி அறங்க. டாக்டர் அபு முஹம்மது என்று சொல்லக்கூடிய எகிப்து நாட்டை சேர்ந்த ஒரு கலாநிதி ஒரு ஆய்வை மேற்கொள்றாரு. எந்த பிராணிக்கு அதாவது பிஸ்மில்லா சொல்லப்படுமோ அந்த பிராணி தன்னுடைய உள்ளத்தில் ஒரு அமைதியை உணருது, அமைதியை உணருது. எந்த பிராணிக்கு பிஸ்மில்லா சொல்லப்படலையோ அது என்ன சித்திரவாது செய்யறாங்க என்ற அந்த அதாப உணருது என்பதாக டாக்டர் அபு முஹம்மது ஹஃபிதவுல்லா அவங்க இந்த ஒரு ஆய்வுல முடிவு செய்யறாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அதனால நாங்க பிஸ்மில்லா சொல்லி ஒரு கண்ணியமான முறையில அதனுடைய ஊத்தைகளை அங்கே இங்கே என்று ரோட்ல வீசாம கண்ணியமான முறையில எப்படி நாங்க தியாகம் செய்யறோமோ அதுல முழுமையான நன்மை கிடைக்கிறேன்னு சொன்னா மற்றவர்கள் அந்நியவர்கள் பார்த்து எங்களுக்கு ஏசுற அளவுக்கு நாங்க நடந்து கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்ல, இரண்டாவது விஷயம் அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அதாவது இதனுடைய சட்ட திட்டங்களை நீங்க படிச்சிருப்பீங்க. கட்டாயமாக உங்கள்கிட்ட அதாவது தாழ்மையாக கேட்டுக்கொள்றேன், யாரும் உங்களோட பிராணிகளை போட்டோ எடுத்து சோசியல் மீடியாக்களை போடவானாம். இன்றைக்கு அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஸ்மார்ட் போன் வந்த பிறகு இன்றைக்கு மனிதனுடைய ரெண்டு விஷயங்கள், ஒன்று தனிமையில் அதிகமாக பாவம் செய்ய வைக்குது.
தனிமையில் அதிகமாக பாவம் செய்ய வைக்குது. யார் இமாம்கள் சொல்றாங்களோ, இரகசியமாக யார் அதிகமாக பாவங்கள் செய்வாங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய சக்கராத்தை மிகவும் கடினமானதாக ஆக்குவான். கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னொரு 5 நிமிஷம் தான் இருக்கு. அதாவது யார் சக்கராத், அதாவது தனிமையில் அதிகமாக பாவம் செய்வாங்களோ சக்கராத் மிக மோசமாக இருக்கும். அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. ரெண்டாவது, இன்றைக்கு இந்த ஸ்மார்ட் போன் வந்த பிறகு, இன்றைக்கு சோசியல் மீடியா வந்த பிறகு நிறைய பேர் இஹ்லாஸ் பறி போகுது. இன்னைக்கு நிறைய பேர் கொடுக்கக்கூடிய சதக்காக்களையும் கொடுக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளையும் எல்லாத்தையும் இன்றைக்கு ஸ்டேட்டஸ்ல போடுறோம். இன்றைக்கு விசேஷமாக கோவிட்க்கு பின்னால இன்னைக்கு நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த எக்கனாமிக் கிரைசிஸால நிறைய மக்கள் சாப்பிடுறது கஷ்டப்படுறாங்க. நீங்க சாதாரணமாக எடுத்துக்கொண்டா ஒரு விஷயத்தை நான் கவனிச்சு கொள்ளணும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறேன், தன்னுடைய வாகனத்தை எடுத்து ஸ்டேட்டஸ்ல போடுறேன், இன்னும் கொஞ்சம் பேர் ஊடு எடுத்து போடுறேன், இன்னும் கொஞ்சம் பேர் அதாவது டபுள் டேக்கர் பண்ண திண்டு கொண்டு அதையும் ஸ்டேட்டஸ்ல போட்டு. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இதை பாக்குறவங்க உங்களுக்கு துவா செய்ய போறாங்களா? யா அல்லாஹ் இவருக்கு இத மாதிரி பல பன்களை திங்கக்கூடிய பாக்கியத்தை கொண்டு யாராவது துவா செய்ய போறாங்களா? மேலான சகோதரர்களே, உங்களோட வாகனம், உங்களோட மனைவி, உங்களோட பிள்ளைகள், உங்களோட சொத்து செல்வங்கள் இந்த ஸ்டேட்டஸ்ல போடவானாம். அதை பாக்குறவங்க இன்றைக்கு இமாம்கள் எழுவுறாங்க, ரெண்டு விஷயத்தால கண்ணூர் படும். கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, ரெண்டு விஷயத்தால கண்ணூர் படும். அதுல ஒன்று, ஒரு மனிதன் எந்த இல்லையே என்று ஆச்சரியப்படக்கூடிய நேரத்துல கண்ணூர் படும். இரண்டாவது, பொறாமையால இவன் இவ்வளவு வளர்ந்துட்டு போறானா, இவனுக்கு இவர் ஒரு வாகனமிக்கா என்ன நினைக்கக்கூடிய நேரத்துல கண்ணூர் படும். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஐனு, கண்ணூரிக்கு தானே ஒரு மனுஷனை கபருக்கு அனுப்பும்னு சொன்னாங்க. கபருக்கு அனுப்பும். ஒரு ஒட்டகத்தை பார்த்து, கொழுத்த ஒட்டகத்தை பார்த்து கண்ணூர் பட்டா அந்த ஒட்டகத்தை சட்டிக்கு அனுப்பும் என்று ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால மேலாண் சகோதரர்களே, நீங்க என்ஜாய் பண்ணுங்க, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சொத்து செல்வங்களை இதை நீங்க என்ஜாய் பண்ணுங்க. அது இல்லாம சோசியல் மீடியாக்களை போட்டு மக்களுடைய மனதை புண்படுத்தவானா. சிலவங்க என்ன நினைப்பாங்க, அல்லாஹ் இவருக்கு கொடுத்திருக்கிறானே எனக்கு தரல என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்ட முறையில நடக்கக்கூடிய ஒரு நிலைமையை நீங்க தான் ஏற்படுத்துறீங்க. நீங்க தான் அல்லாஹ்வுக்கு ஜவாப் சொல்லணும். அதனால் அன்பான இஸ்லாமிய உறவுகளே, கண்ணூர் என்றது கண்ணூர் பட்டால் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனை தற்கொலை செய்ய வைக்கும் என்று சொன்னாங்க. சஹி, அதாவது முஸ்னத் அஹ்மத்ல பதிவு செய்யப்பட்ட சஹியான ஹதீஸ். அதனால அன்பான இஸ்லாமிய உறவுகளே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கால இருந்து ஒரு பயணம் போறாங்க. சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொஞ்சம் உயரமான, அதாவது எங்கட பாஷையில சொல்றேன்னா ஜிம் பொடி மாதிரி அவங்களோட பொடி, அவ்வளவு அழகான பொடி. இவங்க ஒரு இடத்துல போய் குளிக்கிறாங்க, ஜுஹ்ஃபால போயிட்டு குளிக்கக்கூடிய நேரத்துல ஆமீர் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களும் ஒரு சஹாபி, இவங்க எதர்ச்சியாக அவங்களோட உடம்ப கண்டுட்டாங்க. கண்ட உடனே மாஷா அல்லாஹ் என்று சொல்லாம ஷா ஜாய் பொடி இல்லையா அப்படி என்று சொன்ன கைக்கு சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு இவன கண் பட்டு அதே இடத்துல மயங்கி விழுந்துட்டாங்க. உடனே ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வந்து காட்டப்படுது. உடனே ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க என்றா, ஆமிர் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு, என்னப்பா கண்ணூரால உங்களோட சகோதரனை கொலை செய்ய பாக்குறீங்க என்று சொல்லிட்டு அவங்கள குளிக்க வைக்கிறாங்க. முழு உடம்பையும் கழுவுறாங்க. கழுவி எடுத்த தண்ணிய இவங்களோட மேல சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மேல ஊத்துறாங்க. அந்த அந்த ஸ்பாட் அப்படியே அவங்க எலும்பிட்டு சோமாய் வாராங்க. அதனால கண்ணூருக்குரிய ஒரு மருத்துவத்தை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ சொல்லி தராங்க. எப்படி என்றா, கண்ணூர் பட்டா எங்களுக்கு ஒருத்தர சந்தேகப்படுது. ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு கண்ணூர் பட்டா உங்கள்ட்ட வந்து கேட்டா ஃபகசிலு, நீங்க கழுவி கொடுங்க, அவரோட சண்டை பிடிக்க போவானா, அவர்கிட்ட கழுவி எடுத்து நீங்க குளிச்சா உங்களோட கண்ணூர் இல்லாம போகும் என்பது இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய மருத்துவம். அதனால அன்பான இஸ்லாமிய உறவுகளே, சோசியல் மீடியாக்கள்ல எதை போடணும் என்றதை நாங்க தான் டிசைட் பண்ணணும். கோச்சு கொள்ள வேணாம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறேன்னா, பேஸ்புக்ல தன்னுடைய மனைவியுடைய போட்டோவை போடுறேன். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஐனானி, கண்ணுக்குரிய ஜினா என்ன தெரியுமா? நீங்க மனைவியுடைய போட்டோ போட்டா பேஸ்புக்ல ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்கிற எல்லாமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய தம்பியும் இல்ல, மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய நானாவும் இல்ல, மலக்குமார்கள் இல்ல இருக்கிறாங்க பேஸ்புக்ல. அதை பார்க்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க? உணர்ச்சியை தூண்டுறீங்க நீங்க. உங்களோட மனைவியுடைய ஆடை, மனைவியுடைய அழகு, மனைவியுடைய அத்தரை பத்தி கியாமத் நாள்ல கேட்கப்படும். கணக்கில்லாம இருந்தா தயூஸ் என்று ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரோசம் இல்லாத இந்த ஆம்பளைகளை அல்லாஹ் இரக்கத்தை கொண்டு கியாமத் நாள்ல மன்னிக்கவே மாட்டான்னு சொன்னாங்க. அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. சோசியல் மீடியாக்களை ஷேர் பண்ண வேணாம். உங்களோட மனைவியுடைய அழகு உங்களுக்கு, மனைவியுடைய ஆடை உங்களுக்குரியது. நீங்க மனைவியை பாதுகாக்கணும். இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா கியாமத் நாள்ல கேட்பான். அதனால அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இப்படியான விஷயங்களை தவிர்த்து கொண்டு இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்யற, போட்டோ எடுத்து மூஞ்ச மட்டும் வெட்டிட்டு போறது. அப்ப உடம்ப பார்க்க மாட்டாங்களா? இது அதை நான் சொன்னேன். ஸ்மார்ட் போன் வந்த பிறகு, சோசியல் மீடியா வந்த பிறகு மனிதனை பைத்தியமாக்கி வைக்குது, பாவம் செய்ய வைக்குது தனிமையில பகிரங்கமாக. அதனால சோசியல் மீடியாக்கள் ஷேர் பண்ண வேணாம், நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு செல்ஃபி எடுத்து எடுத்து எந்த அளவுக்கு என்று சொன்னா பைத்தியம் முத்தி போய் மௌத்தா போனவங்களோட செல்ஃபி எடுக்கிறாங்க, மையத்து செல்ஃபி. அவர் ஆகிரத்தை நோக்கி போறாரு. அதனால அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. இப்படியான விஷயங்களை சோசியல் மீடியாக்களை போட வேணாம். என்ன சொல்ல வாரங்கன்னா, நீங்க கொடுக்கக்கூடிய குர்பான சோசியல் மீடியாக்களை போட்டு உன நன்மை இல்லாம கொள்ள வேணாம். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை சொல்லி இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக் கொள்றேன். கியாமத் நாள்ல சூரியன் எங்களோட தலைக்கு மேல கொண்டு வந்து வைக்கப்படும். 150 மில்லியன் கிலோமீட்டர் கங்கள் இருக்கக்கூடிய சூரியன், நாசாக்கள் சொல்றாங்க, வஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகரின் லஹா, சூரியன் வந்து அல்லாஹ் தஆலா விதிச்ச அந்த சர்க்கிள் உள்ளுக்கே தான் ஓடுது, மேலேயும் போகாது கீழே வராது. ஒரு அரை கிலோமீட்டர் கீழே வந்தா முழு உலகமும் பத்தி சாம்பலா போகும்.
அல்லாஹ் தஆலா யாசீன்ல சொல்றான், சூரா யாசீன்ல ஓதுறோம் தானே, வஷம்சு தஜ்ரி. அன்பான இஸ்லாமியர்களே, இது அல்லாஹ்வுடைய நிஅமத், அல்லாஹ்வுடைய அருள். இந்த சூரியன் தலைக்கு மேல கொண்டு வந்து வைக்கப்படும். வேர்வையால வேர்வையால வேர்த்து மக்கள் அதிலேயே மூழ்கி போவாங்க. யாரு? பாவம் செய்யறவங்க, இஹ்லாஸ் இல்லாதவங்க, மத்தவங்களை பத்தி புறம் பேசுறவங்க, முனாஃபிக்காக நடந்து கொள்றவங்க, இவங்களுடைய நிலைமை கியாமத் நாள்ல சொன்னாங்க. இந்த நேரத்துல 7 பேருக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். அதுல ஒருத்தர் யார் தெரியுமா? வலது கையால செஞ்ச தர்மம் இடது கைக்கு தெரியா. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய பேரமகன் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவங்க மௌத்தா போன போற மையத்து குள்பாட்டு கொள்ள பாக்குறாங்க. முதுகுல கருப்பு மார்க் பட்டிக்குது, முதுகுல ரெண்டுலையும் கருப்பு மார்க் பட்டிக்கு. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா மௌத்தா போற வரைக்கும் யாருக்கும் தெரியா, இவங்களால 100 குடும்பங்கள் வாழ்ந்திருக்குது. எங்கள் எத்தனை பேருக்கு சொல்லேலும் யாருக்கும் தெரியாம இஹ்லாஸாக என்னால் ஒரு குடும்பம் வாழுது, என்னால நான் ஒருத்தருக்கு சதக்கா செஞ்சிருக்கிறேன், அல்லாட்ட முறையேறும் கியாமத் நாள்ல இந்த இஹ்லாஸை வச்சு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை தருவான். அதனால மேலாண் சகோதரர்களே, இஹ்லாஸ் ஆக முக்கியம். அதே போல இன்றைய தினம் உறவினர்களை பெற்றோர்களை சந்திங்க, எங்களோட உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். யாருடைய உள்ளம் பொறாமையால, பெருமையால, நயவஞ்சத்தனத்தால, யாருடைய உள்ளம் கல்லாபல் ரான் அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன், உள்ளம் கருத்து போய்க்குமோ, கரடு முரடாக மாறிக்குமோ, இவங்களுக்கு என்ன பெரிய தண்டனை தெரியுமா? கியாமத் நாள்ல இன்னஹும் அர்ரப்பிஹிம் யௌமைதின் லமஹ்ஜூபூன். முஃமின்கள் கியாமத் நாள்ல அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இந்த உள்ள முடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஆனா உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். அதாவது புனிதமான நாள்ல இந்த நாட்கள்ல எஞ்சிருக்கக்கூடிய நேரங்களை இபாதாத்துல கழிப்பதற்கு முயற்சி செய்யறதோட கஸ்ஸாவுடைய மக்களை மறந்துடவானாம், அவர்களுக்காக துஆ செய்யுங்க. இந்த உடுத்த, அதாவது நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் பெரும்பாலானவங்க நல்ல உடுப்புகளை உடுத்து வந்திருப்போம், ஈக்கிறதுல சரி. ஆனா கஸ்ஸாவுடைய மக்களுடைய ஹஜ்ஜி பெருநாள நீங்களும் பார்த்திருப்பீங்க. சொல்லக்கூடிய நேரத்துல சிலவங்களுடைய அதாவது உடுப்பு எல்லாமே ஊத்தி ஆவிக்கு, சிலவங்களுக்கு சரியான உடுப்பு இல்ல, பிஞ்ச உடுப்பை உடுத்துக்கொண்டு அல்லாஹ்வை வணங்குறாங்க. பிஞ்ச உடுப்பை உடுத்துக்கொண்டு அல்லாஹ் வணங்குறாங்க. ஹஜ்ஜி பெருநாள உடல்ல, நோம்ப உடல்ல, குர்ஆன் திலாவத் உடல்ல அல்லாஹ் அவங்கள தன் உண்மையாக சோதிக்கிறார். ஆனாலும் ஈமான் உள்ளவங்க அன்பாத இஸ்லாமிய உறவுகளே, தொடர்ந்து யுத்தம் நடக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த யூதர்கள் சம்பந்தமாக நேரம் போயிட்டு உதஹியாவுடைய அமலையும் அதாவது குர்பானும் கொடுக்க இருப்பீங்க. அதனால நேரம் போயிட்டு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய குத்துபால இது சம்பந்தமாக யூதர்களுடைய வரலாறு இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். அதனால் அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய தினத்துல அந்த மக்களுக்காக கையேந்துறதோட வல்லனாய் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ், பெற்றார் உற்றார் உறவினருடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ், முழுலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ், கஸ்ஸாவுடைய மக்களை பாதுகாத்திரு ரஹ்மானே, அவர்களுக்கு விமோசனத்தை கொடுத்திடியா அல்லாஹ். உன்னை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக நாளுக்கு நாள் ஷஹீதாகிறார்கள் ரஹ்மானே. சின்ன பிள்ளைகள் ஷஹீதாகிறார்கள் யா அல்லாஹ். சில பிள்ளைகளுடைய தலை கிடையாது யா அல்லாஹ், சில பிள்ளைகளுடைய உடம்புடைய பாகங்கள் கிடையாது யா அல்லாஹ். ஆனால் நாங்கள் இன்னமும் அதை பார்த்து கூட தொழுகையாளியாக மாறுறதுக்கு கூட எங்களுடைய உள்ளம் இடம் கொடுக்கவில்லையா அல்லாஹ். எங்களை குற்றம் பிடிச்சிடாதே ரஹ்மானே. தொழக்கூடிய அடியார்களாக ஆக்கிறியா அல்லாஹ், இஹ்லாஸ் உள்ளவர்களாக ஆக்கிறியா அல்லாஹ். தொடர்ந்தும் பல நோன்புகளையும் ஹஜ்ஜுடைய கடமைகளையும் நிறைவேற்றக்கூடிய பாக்கிய தந்திரியா அல்லாஹ். மௌத்துக்கு முன்னால ஒரு தடவையாவது உனது காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்கிறியா அல்லாஹ். பணங்கள் இல்லையா அல்லாஹ், நீ நினைத்தால் உனக்கு முடியாத காரியம் எதுவும் கிடையாது ரஹ்மானே. மௌத்துக்கு முன்னால உனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்பராவை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. நாங்கள் கேட்ட அனைத்து நலவுகளையும் இந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த நலவுகளை கேட்டாங்களோ அத்துணை நலவுகளையும் கேட்கிறோம் ரஹ்மானே. அத்துணை நலவுகளையும் தந்தருள்வாயாக. எந்தெந்த கெடுதிகளை விட்டு இந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினாங்களோ அத்துணை கெடுதிகளை விட்டு முன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறோம் ரஹ்மானே. அத்துணை கெடுதிகளை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.